இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து அதுக்கு சற்று மாறுபட்டது. ஒருத்தங்களை பற்றி ஒரு நேச்சர் வடிவமைச்சு இதுதான் அவங்களுடைய கல்ச்சர், இதுதான் அவங்களுடைய நேச்சர்னு வடிவமைச்சு அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு இதே திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அவங்க வந்து ஒரு ஆளுக்கு எப்படிப்பட்ட வடிவங்களை ஒரு பிம்பங்களை கொடுத்தாங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அவங்களுக்கு புதிய பிம்பங்களை கொடுக்கறதுக்கு ஒரு முற்படுவாங்க. பரதநாட்டியம் அப்படின்னு வரும்போது அபிநயம், அடவு, முத்திரை இப்படி எல்லாமே சொல்கிறோம்ல, இதெல்லாம் ஒரே மாதிரி காமிக்க முடியாதுல்ல, நவரசங்களையும் காமிச்சு தானே ஆகணும். எந்தெந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படி எப்படி காமிக்கிறதுங்கிறதுல ரொம்ப கில்லாடியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலையும் அது சில நேரங்களில் எதிரொலிக்க ஆரம்பிக்கும். அதனால் இவங்களை என்ன நினச்சிருவாங்க பல பேர், இது என்ன அது ஒன்று சொல்கிறாங்க அப்புறம் அவங்களே மாறிக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த கேரக்டர் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை யாரையாவது ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை மற்றவங்க ஜட்ஜு பண்ணாலும் சரி, ஒரு நிலையான கருத்தோ நிலையான கொள்கையோ வச்சு அதை வெளிப்படுத்திக்காமல் இருக்கிறது எல்லா வகையிலையும் உங்களுக்கு நல்லது.